ஏன் ஒத்தரி டை பண்ணிட்டு நீங்கள் எல்லாம் கண்டுகொண்டு இருந்தேன் காலைல ஒரு ஒம்பது மணி தொடங்கிது இப்போ பன்னெண்டு ஒரு மணி ஆகி இப்போ மேலே வந்து ஏன் மூணு சிலிண்டர் காலையாகி பதினேழு கழிஞ்சேன் இப்போ எங்களுக்கு ஒரு பத்து டை கூடலாய் நோக்கி நோக்கிட்டு ஆ சமயத்தில் மூணு சிலிண்டரு காலியாக சமயத்தில் நமக்கு ஒன்றும் கிடைச்சில்லை இல்லை ஒரு ஜாக்கெட் கட்டிட்டு ஆ ஸ்தலத்தில் நாங்கள் ஒரு வாடி தேடிட்டு அப்படி வயர் எல்லாம் கிட்டி சின்ன சின்ன வயர் அது வீடு சின்ன சின்ன வயர் கட் வீசி எழுத்து மாட்டி மூணு ஆள் தேடம் போய் ஜன்னாத் லோகேஷ் மற்ற அர்ஜுன் பின் சைடு எனக்கு ஒரு சின்ன ஒரு மூளை கிருஷ்ண கட்டி அது பழத்தது பிராணின் மிரகத்த பிராணிண்டே பின் விட்டது என்னெங்க எல்லாரும் காத்திருக்கு கீழே ஒரு அவசானம் என்ன இன்னும் நாங்கள் கண்ட ஒரு ஜாக் கட்டி அதே மாதிரி என்னங்க ரெண்டு நாள் நோக்கி இது இப்போ நாளை லைவ் ஆக்கான்னு சொல்லி பின் மெட்டி சார் என்னங்க சொல்லும் அங்கே நான் மெட்டேன் நாளை அதே மூணு ப்ளேஸில் நோக்கும் இப்போ அவர் ஃபுல் நாலு ப்ளேஸ் கண்டிப்பாக ஃபுல் நோக்கில் இன்னும் ஃபுல் கிளியர் ஆகிட்டு நோக்கிட்டு கம்பி விட்டுட்டு நோக்கிட்டு கிலோ சேரத்தில் கம்பி உள்ளு போகல அத்திரம் டைட்டும் இல்லை அவர் சரி அவர் என்னோடயில்லை கேட்டது இல்லை நீங்கள் அங்கே போட்டு சைட் போய் சொல்லி பின்னே அவன் கேட்டில் பின்ன ിരൂരിൽ മണ്ണിടിച്ചിൽ കാണാതായ അർജുനു വേണ്ടിയുള്ള തെരച്ചിൽ പുരോഗമിക്കുകയാണ് ഈശ്വർ മാൽപേ സംഘം എൻ ഡി ആർ എഫ് നാവികസേന എന്നിവർ സംയുക്തമായി നടത്തിയ തിരച്ചിലിൽ ലോറിയുടെ വിവിധ ഭാഗങ്ങൾ കണ്ടെത്തി ഗോവയിൽ നിന്നും ഡ്രഡ്ജർ എത്തിച്ച് തിരച്ചിൽ തുടരുമെന്നും അദ്ദേഹം പറഞ്ഞു കേരളത്തിനോട് ഡ്രഡ്ജർ ആവശ്യപ്പെട്ടപ്പോൾ അനുകൂലമായ സമീപനം കേരളം സ്വീകരിച്ചില്ല എന്നും കാർവാർ എം എൽ എ സതീക്ഷ കൃഷ്ണ കുറ്റപ്പെടുത്തി അർജുന്റെ തിരച്ചിലിൽ ഉത്തര കലക്ടർക്ക് നിസ്സംഗതയാണ് എന്ന് രാജേശ്വരം എം എൽ എ കെ എം അഷറഫും കുറ്റപ്പെടുത്തി ലോറിയുടേതെന്ന് കരുതുന്ന ലോഹഭാഗങ്ങളാണ് ഇന്ന് കണ്ടെത്തിയിട്ടുള്ളത് ഗിയർ ബോക്സിന് സമാനമായിട്ടുള്ള പാളികളാണ് ഇപ്പോൾ ലഭിച്ചിട്ടുള്ളത് സോണാർ പരിശോധനയുടെ ചിത്രങ്ങളും ഇന്ന് പുറത്തുവിട്ടിട്ടുണ്ട് അർജുന്റെ ലോറിയിൽ മരം കെട്ടിയ കയറും ഇന്ന് കണ്ടെത്തിയിട്ടുണ്ട് ഈ ഒരു സാഹചര്യത്തിൽ ലോറി അവിടെ തന്നെ ഉണ്ട് എങ്കിൽ നമുക്ക് വരുന്നത് ദുഃഖവാർത്തയായിരിക്കും അത് നമ്മൾ മലയാളികൾ ഉൾക്കൊണ്ടേ മതിയാകൂ